Hello friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டெய்லி அப்டேட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுவது மூலியமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒரு கலெக்ஷனாக காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா இந்த கலர் அடிச்ச பேங்கிள்ஸ் தான். இல்லை பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரும் ஒயிட் கலரும் கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்கும் பாருங்களேன். உங்களுக்கே தெரியும் பாருங்க, நல்லா இது நல்லா டால் அடிக்குது பாருங்க, நல்லா தெரியுதா? அதே மாதிரி இதுவுமே இதோட சைஸுமே வந்து 24லேருந்து 28 வரைக்கும் இருக்குது. அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே 8 வளையலுமே நான் 8 வளையோட ப்ரைஸ் தான் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறீங்க, இல்லை 4 வளையலா இல்லை 2 வளையலோட ப்ரைஸ் போடுறீங்களான்னு கேட்குறீங்க. 8 வளையோட ப்ரைஸ் தான் போட்டுட்ருக்கேன். இதோட ப்ரைஸுமே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிச்சா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா கட்டிங் மாதிரியாக இருக்கும். கட்டிங் கொடுத்து ஒயிட்டு, கட்டிங் கொடுத்து கோல்டு, அப்புறம் வந்து ப்ளைனாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி அந்த மாதிரி டிசைனில் இருக்கும். இதோட ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் வந்து இதில் பார்க்கறத நான் இப்போ பிக்சராக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறது வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் என்ன வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கணும் அதோட பிக்சர் வந்து நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவேன். பிடிச்சிச்சுன்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கும் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 12 வளையல் இருக்க பேங்கிள்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோவேன் நல்லா ப்ளைனாக இருக்க மாதிரி இருக்கும், போலாக இருக்க மாதிரி இருக்காது. ப்ளைனாக வந்து இந்த இன்ட்டு கொடுத்த மாதிரி இருக்கும், பெருக்கல் குறி கொடுத்த மாதிரி இருக்கும். இதுவுமே 12 வளையலோட ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கொஞ்சம் எப்படி சொல்கிறது கட்டமாக இருக்க மாதிரி இருக்கும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுவுமே உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்க்குறதோட பிக்சரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஜாயின் பண்ணிக்கிங்கன்னா இதோட பிக்சருமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருப்பேன். இதோட ப்ரைஸுமே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த 4 பேங்கிள்ஸ் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். லோட்டஸ் மாடலில் வந்து லீஃப் மாடலில் டிசைன் கொடுத்துருக்கோம். இங்கிட்டு பார்த்து இந்த இது டைமண்ட் ஷேப்பில் கொடுத்து பாக்ஸ் டைப்பில் இருக்குது பாருங்க பாருங்களேன். உங்களுக்கு கோடு கோடாக கொடுத்து 4 கோடு இருக்கும், இங்கிட்டு 4 கோடு வச்சுருக்கும் பாருங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். டிசைன்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி நல்லா டால் அடிக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதோட ப்ரைஸுமே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வேணும்னா கூட நீங்கள் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணிங்கன்னா அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா 24லேருந்து 28 வரைக்கும் இருக்குது. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே அடிஷ்னலாக கொரியர் சார்ஜ் வரும். பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் கொஞ்சம் சொறி சொறியாக இருக்க மாதிரி இருக்கு பாருங்களேன். செம்மையாக இருக்குது. ஒரு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நியூ மாடலாக வந்துருக்கு பாருங்களேன். உங்களுக்கு டைமண்ட் ஷேப் மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே 8 பேங்கிள்ஸ் பாருங்கள், நல்லாவே தெரியும் உங்களுக்கு பார்க்கும்போதே. இதோட ப்ரைஸ்மே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 24லேருந்து 28 இருக்குது. அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா டால் அடிக்குது பாருங்களேன். 8 பேங்கிள்ஸ் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதோட ப்ரைஸ்மே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிங்க. பிடிச்சதா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 4 பேங்கிள்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதோட டிசைன் பாருங்கள், நல்லாவே அவ்வளோ சூப்பராக மாடல் இருக்கும் பாருங்கள். டிசைன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் கிளிக்காது, பயப்படவே தேவையில்லைங்க. பாருங்களேன், உள்ளார பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும், க்ளோஸ் டைப்பில் தான் இருக்கும். கிளிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்ல. நல்லா இதுவுமே 4 பேங்கிள்ஸோட ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். இதுவுமே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து இது வந்து குறிப்பிட்ட சைஸ் தான் இருக்குது. நீங்கள் அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள்ஸ் வந்து இந்த 8 பேங்கிள்ஸ் உள்ளது. அதே மாதிரி முன்னாடி பார்த்த மாதிரி தான். இதெல்லாம் வந்து கலர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, red colour, green colour, golden colour அந்த மாதிரி கலந்து இருக்கும். இதுவுமே 8 ப்ரைஸோட பேங்கிள்ஸ் தான் நாங்கள் ப்ரைஸில் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருப்போம். இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க நல்லாவே தெரியும். அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா, டால் அடிக்கிறது நல்லாவே உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இது கே ஃபங்க்ஷன்லாம் போட்டு போனால் நல்லா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும், நல்லாவே தெரியும் பாருங்க. நல்லா டால் அடிக்கிறது நல்லாவே தெரியும். இதோட உள்ளுமே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டைப்பில் தான் இருக்கும், நல்லாவே தெரியும். இதோட ப்ரைஸுமே 8 பேங்கிள்ஸோட ப்ரைஸ் தான் போட்டிருக்கேன். பிடிச்சதான் ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கும் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 8 பேங்கிள்ஸோட பேங்கிள்ஸ் மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிலா ஷேப்பில் வச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியவே தெரியும் பாருங்கள், நல்லாவே தெரியுது பாருங்கள் டிசைனு. இதுவுமே உள்ளார பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டைப்பில் தான் இருக்க மாதிரி இருக்கும். நல்லா பளிச்சுன்னு தெரியுது பாருங்க, உங்களுக்கே தெரியும். அப்படியே இதெல்லாம் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் அப்படியே. இதோட ப்ரைஸுமே 8 பேங்கிள்ஸோட ப்ரைஸ் தான். பிடிச்சதுன்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப சொல்லேன், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் உண்டு, அடிஷ்னலாக கொரியர் சார்ஜ் கண்டிப்பாக வரும். பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சொல்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் சைஸ் சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சைஸ் சொல்ல மாட்டேங்கிறீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள்ஸ் வந்து அந்த 2 பேங்கிள்ஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங் மாடல் இப்போ நியூவாக வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஒரு இது மாதிரி இது பூச்செண்டு அந்த மாதிரி சட்டி வச்ச மாதிரி இருக்கும் பாருங்க, நல்லா தெரியுது. ஒன்று மேலே ஒன்றா அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும் பாருங்க, நல்லாவே தெரியும். இதுவுமே நீ கிளிக்கிங்கிற பயப்படே தேவையில்ல. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டைப்பில் தான் இருக்கும். இதோட இப்போ இது வந்து 2 பேங்கிள்ஸு. இதோட ப்ரைஸுமே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் உண்டு. பிடிச்சிருந்துச்சுன்னா அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ரவுண்டாக வச்ச இது பேங்கிள்ஸு. ரவுண்டு நடுவில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஷேப்பு, நான் ரவுண்டு அப்புறம் ப்ளைன் அப்படி வச்ச மாதிரி இருக்கும். இதுவுமே 8 பேங்கிள்ஸோட ப்ரைஸ் தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் கையில் வச்சுக்கும் போது எனக்கு அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் 4 பவுன் 4 பவுன் செஞ்சால் கூட இவ்வளோ வெயிட் வராது. அந்த வெயிட்டில் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இதுவுமே உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டைப்பில் தான் இருக்கும் பாருங்க. நல்லாவே தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ்மே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கும் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே உங்களுக்கே தெரியுது பாருங்களேன். இந்த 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 இப்போ இப்போ இந்த மாடல் வந்து நிறையா நாங்கள் கொரியர் அனுப்பியிருக்கோம். பிடிச்சிச்சுன்னா அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சைஸ் சொல்லி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முன்னாடி போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளைனாக போட்டிருந்தோம். இந்த கலர் வைக்காமல் ப்ளைனாக போட்டிருந்தோம். அதெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலர் வச்ச மாதிரி அரும்பரும்பாக இருந்த மாதிரி ப்ளைன் வந்து அதில் வந்து ரெட் கலரும் க்ரீன் கலரும் வச்ச மாதிரி இருக்கும் பாருங்கள். உங்களுக்கே தெரியும். இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் மாடல் இப்போ வந்திருக்கு. முன்னாடி காட்டினது வந்து 8 பேங்கிள்ஸு. இது வந்து 4 பேங்கிள்ஸ் இருந்தாலும் அவ்வளோ ஒரு மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். நான் அதோட ப்ரைஸுமே 4 பேங்கிள்ஸோட ப்ரைஸ் தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கும் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சைஸ் பார்த்தீங்கன்னா 2 4லேருந்து 2 8 2 8 வரைக்கும் இருக்குது. 10 இருக்கிறவங்க கேட்டு உங்கள் அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கலெக்ஷன் அவ்வளோதான். இன்றைக்கி கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நமக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. குரூப் அது மட்டும் இல்லாமல் நம்ம குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டா டெய்லி அப்டேட்ஸ் அதில் வந்துகிட்டே இருக்கும். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் அதில் நம்ம ரீசேல் பண்ணிவிட்டு நமக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேட்டஸ் போட்டு நம்ம நிறையா ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கும் ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆர்டர் வாங்கி கொடுக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends, thanks for வாட்சிங். Thank you so much. இதோட இது டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா விருப்பப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் டெய்லி அப்டேட் வரும். Okay friends, thank you.